ஹரஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர் மகா பெரியவா சரணம். நாளை நவம்பர் பதினஞ்சு பௌர்ணமி. நீ குளிக்கின்ற தண்ணீரில் இதை மட்டும் மறந்துடாமல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து குளித்து விடு. உன்னுடைய வீட்டில் இனி செல்வம் வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளுமே கோடியில செல்வம் உன்னுடைய வீட்டை தேடி வந்துகிட்டே இருக்கும். இனி உன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நோயும் நோய் நொடியும் பிரச்சனையும் உன்னை தேடி வராது. அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும். இனி நீ கோடீஸ்வரனா மட்டுமே தான் வாழ்க்கையை வாழப்போகிறாய். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. ஏன்னா இது ரொம்பவே சக்தி வாய்ந்த விசேஷமான நாள் தாங்க. இப்படிப்பட்ட நாள் உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் வரும் கிடைக்கும் நினைச்சீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட நாள் மறுபடியும் கிடைக்காது, வரவும் செய்யாதுங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது இதை மட்டும் உங்களுடைய வீட்டுல நீங்க குளிக்கும் போது குளிக்கின்ற தண்ணீர்ல மறக்காம சேர்த்துட்டு குளிக்கணும். ஏன் இதை சேர்த்து குளிச்சா வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுருமா, நல்லது நடந்துருமான்ற எத்தனையோ கேள்விகள் உங்களுக்கு வரலாம். ஆமாங்க, இது ரொம்பவே சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். முக்கியமா நாளைய தினம் வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி நாள். இந்த வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாளுங்கிறது அவ்வளவு எளிமையா யாருடைய வாழ்க்கையிலும் நல்லதை ஏற்படுத்த விட்டுறாது. ஆனா இந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்வது மூலியமா வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள்ல மிகப்பெரிய உள்ள மாற்றங்கள் என்பது நடக்கும். வெள்ளிக்கிழமை நாளே மகாலட்சுமியோட அனுகிரகம் பெற்றிருக்கக்கூடிய ரொம்பவே சக்தி வாய்ந்த விசேஷமான நாள். முக்கியமா வெள்ளிக்கிழமை நாட்கள்ல ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் செய்வதும் போது மகாலட்சுமி தாயார் அனுகிரகம் கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். நீங்க வேண்டாலும் சொன்னாலும் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா இன்றைய நாள் வரைக்கும் என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் கஷ்டங்களும் துன்பங்கள் வந்தாலும் நீங்க நினைச்சது போல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இன்னைக்கு மாறிடும் நாளைக்கு மாறிடும் என்று எதிர்பார்க்க மட்டும்தான் செய்றீங்க. ஆனா எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில நினைச்ச மாதிரி நடக்காம இருக்கத்தான் செய்யுது. எப்பதான் வாழ்க்கை மாறும் அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி உங்களுக்கு இன்றைய வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அதற்கான நேர காலங்கள் என்பது வருமான எதிர்பார்ப்பு தான் உங்களுக்கு அதிகமாயிருக்கு தவிர நீங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை இன்னும் மாறவே இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இந்த வெள்ளிக்கிழமை வந்திருக்கக்கூடிய நாளைய தினம் இந்த பௌர்ணமி நாள்ல இந்த ஒரு விஷயத்த மட்டும் செஞ்சு பாருங்க. அதாவது நீங்க குளிப்பீங்க, எல்லா நாட்களையும் நம்ம தினமும் குளிக்கக்கூடிய விஷயம் ஒண்ணுதான். எல்லாருமே இந்த நாட்கள்ல குளிக்கிறது கட்டாயமா குளிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்க சேர்த்துட்டு குளிச்சு பாருங்களேன், உங்களுடைய வீட்டுல நோய் நொடி இல்லாமல் அனைத்தையுமே இது முழுமையா நீக்கிடும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இது நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். இத்தனை நாட்கள் வரைக்கும் தொடர்ச்சியா ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையாவே நடந்துகிட்டு இருந்திருக்கும். இன்னைக்கு மாறிடும் நாளைக்கு மாறிடும்ன்ற எதிர்பார்ப்பு தான் உங்களுக்கு அதிகரிச்சே தவிர நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இன்றைய நிமிஷம் வரைக்கும் மாற்றத்தை ஏற்படுத்தவே இல்லை. மறுபடியும் மறுபடி ஏதாவது புதுவிதமான கஷ்டங்களும் துன்பங்களும் தான் உங்களுடைய வாழ்க்கையில வந்துகிட்டு இருக்கு. சரி, வாழ்க்கை மாறும்ன்ற ஒரு நம்பிக்கை தான் உங்களை இன்றைய நாள் வரைக்கும் அந்த உயிரை கையில பிடிச்சிட்டு வச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் வாழ்க்கை மாறவே இல்லைன்ற ஒரு வெறுப்புல இனியும் உங்களுடைய வாழ்க்கை மாறாதுன்ற ஒரு எண்ணத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. ஆனா அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க வச்சிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஏன் சொல்றேன்னா, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உள்ள மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க பட்டிருக்கக்கூடிய மொத்த துன்பங்களும் நீங்க போகுது. நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய ஏற்ற நாட்கள் தினமாக வந்துருச்சுங்க. இனியும் நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை நீங்க நினைச்சது போல, நீங்க வாழ்க்கைய ஆரம்பிக்கணும்னு நினைச்சது போல எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நாள் நாளாக தான் இப்போது இருக்க போகுது இந்த பௌர்ணமி நாள். சரி, இந்த பௌர்ணமி நாள்ல நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல சேர்க்க வேண்டிய பொருள் என்ன? இதை மட்டும் எப்படியாச்சும் சேர்த்துக்கோங்க, அதுவே போதும் அப்படின்னு தான் பார்ப்போம். அதுக்கு மேலே சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். நீங்க செய்யக்கூடிய ஒரு பரிகாரமானது தவறுகள் இல்லாமல் சரியானதாகவும் இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யும் போது சரியானதானதாக நீங்க பார்த்து செய்வது ரொம்பவே நல்லது. சரி, இப்போ நீங்க அதாவது உங்களுடைய வீட்டில் குளிக்கின்ற தண்ணியில் சேர்க்க வேண்டிய பொருள் என்ன, எப்படிப்பட்ட பொருட்களை நீங்க சேர்த்து குளிக்கணும் அப்படின்றத பார்ப்போமா? முதல் விஷயமாக இதுல நீங்க சேர்க்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, வெறும் இரண்டே இரண்டு பொருட்களை மட்டும் தான் சேர்க்க போறீங்க. இந்த இரண்டு பொருட்கள் மட்டுமே போதும், உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற எவ்வளோ பெரிய துன்பத்தையுமே இது ரொம்ப எளிமையா தீர்த்து வச்சிடும். இது நாள் வரைக்கும் நீங்க வாழ்க்கையில காணாத அளவுக்கு இது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்படிப்பட்ட பொருள் என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக இருப்பது இந்த கல்லுப்பு தான். கல்லுப்பை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த கஷ்டங்களையுமே இது தீர்த்து வைக்கும். அப்படிப்பட்ட இந்த கல்லுப்பை எடுத்து நீங்க சேர்த்துக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் என்பது பல மடங்கு ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு கல்லுப்பை இந்த நீர்ல நீங்க சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இரண்டாவது ஒரு பொருள் என்னங்க அப்படின்னு பாக்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, இந்த கல்லுப்பை நீங்க சேர்த்ததுக்கு அப்புறமா முடிஞ்ச அளவுக்கு உங்களால எந்த அளவுக்கு அதிகமாக ஒரு வெள்ளை நிற பூ எடுக்க முடியுமோ அதை எடுத்துக்கோங்க. அது எந்த பூவாக இருந்தாலும் சரி, உடம்புக்கு ஆபத்து விளைவிக்காத ஒரு பூ, எந்த ஒரு பூ உங்களுக்கு கிடைக்குதோ அதை தாராளமாக எடுத்துக்கலாம். வெள்ளை தாமரை கூட நீங்க எடுத்துக்கலாம். அதை எடுத்து நீங்க உங்களுடைய அந்த தண்ணீர்ல கொஞ்சமா போட்டுக்கோங்க, ரொம்ப எல்லாம் இல்லைங்க. உங்களுக்கு மல்லிப்பூ கிடைச்சா கூட பயன்படுத்திக்கோங்க. இதை எடுத்து தண்ணீர்ல போட்டுருங்க. அதுக்கப்புறமா அது இருக்கக்கூடிய அந்த பூவையும் கல் உப்பு நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பூவை மட்டும் எடுத்துட்டு உங்களுடைய வீட்டு பூஜை எல்லாம் வைங்க. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருந்தாலும் போதும். அதுக்கப்புறமா அந்த தண்ணீர்ல நீங்க குளிச்சுக்கலாம். நீங்க அதாவது பூஜையில வச்சுக்கக்கூடிய பூவை அந்த ஒரு நாள் இரவு முடிவதற்கு முன்பு, அதாவது இரவு நேரத்துல பௌர்ணமி நடுவு தெரியும் பார்த்தீங்களா, அந்த நேரத்துல அந்த பூவை கொண்டு போய் உங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரத்துல தள்ளி நீங்க போட்டு வந்துருங்க. உங்களுடைய வீட்டுல காய விடக்கூடாது, அதனால கொஞ்சம் தூரம் தள்ளி கொண்டு போய் நீங்க போட்டு வந்துருங்க. இல்லைன்னா தண்ணீர்ல போட்டு தண்ணீர்ல இருந்து அந்த தண்ணீரை தூக்கி ஊத்திருங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாளை தினம் சரியா செஞ்சு பாருங்க. இந்த கல்லுப்பு, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பூ, உங்களுடைய வீட்டு பக்கத்துல கூடிய ஏதோ ஒரு பூவை மட்டும் வாங்கி தண்ணீர்ல போட்டு நீங்க குளிச்சாலே போதும்.
உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல நன்மைகளையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேத்துக்கு சந்தேகம் குழப்பங்கள் வரலாம். சந்திர பகவானுக்கு ஒரே நிறம் வெள்ளை கலர். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க சேர்க்கணும் அப்படின்னா அது கல் உப்பு போதும். ஆனா எதுக்கு மல்லிகைப்பூ? அதுவும் சக்தி வாய்ந்தது. வெள்ளை நிற பூ ஒரு பூ சேர்த்தீங்க அப்படின்னா நீங்க அதை புஷ்பத்தை வச்சு அலங்கரிக்கிறது மூலியமா உங்களுடைய வீட்டுல அந்த தெய்வத்தினுடைய அலங்காரம் ரொம்ப சீக்கிரமாவே கிடைக்கும். அதனால நீங்க புஷ்பத்தையும் இதை சேர்த்துக்கிறோம். முக்கியமா கல்லுப்புன்றது மகாலட்சுமியோட இஷ்டப்பட்ட ஒரு பொருளும் மகாலட்சுமியோட அனுகிரகம் இருக்கக்கூடிய ஒரு பொருளும் கூட. கல்லுப்பு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, விசேஷமானது. அப்படிப்பட்ட கல்லுப்பு நீங்க உங்களுடைய வீட்டுல, அதாவது சரியா நீங்க குளிக்கும் போது சேர்த்துட்டு குளிப்பது மூலியமா நல்லது மட்டுமே தான் ஏற்படும். எப் எவ்வளவு பெரிய துன்பங்களும் சரி, கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அப்போதாவது இந்த ஒரு விஷயத்தை நீங்க சேர்த்துட்டு குளிச்சு பார்த்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பித்து விடும். நீங்க நம்புனீங்க அப்படின்ற போதும், முழுமையான மனசுடனும் அப்படி செஞ்சீங்க அப்படின்ற போதும், கட்டாயமா இந்த கல்லுப்பு மட்டுமே போதும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற மொத்த கஷ்டங்களையுமே முழுமையாக தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தி வைக்கும். இது போல ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற தினங்கள்ல கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கட்டாயமா இருக்காதுங்க. அதனாலாவது இந்த ஒரு விஷயத்தை நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் குளிக்கிறச்ச மறக்காம சேர்த்துட்டு குளிக்க பாருங்க. இரண்டு பொருட்கள் தான், ஆனா தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுவதுமாக உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய வாட்டில வீட்டுல செல்வம் அப்படியே தாண்டவமாடும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமையும். நீங்கள் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. நிச்சயமா சொல்றேங்க, இது உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். இப்படிப்பட்ட பரிகாரத்தை நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த கஷ்டமையும் நீங்கி நன்மைகள் என்பது மட்டுமே நடக்க ஆரம்பித்துவிடும். இது நாள் வரைக்கும் பார்க்காத நன்மைகள் நடக்க வேண்டும் என்ற எண்ணம் ஆசை இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பார்க்கலாம். உங்களுக்கு விருப்பம் இல்லாம நீங்க எதை செய்ய முடியாது. அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு நீங்க செய்யணும்னு ஆசைப்பட்டா மட்டும் இதை செஞ்சு பாருங்க. கட்டாயமா இது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இது ஏற்ற ஒரு பரிகாரமாக இருக்கும். நம்புங்கள், நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்து வாரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த கஷ்டமும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பித்துவிடும். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.